வணக்கம் மக்களே, இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Ireland versus Nepal final match தான் பார்க்க போகிறோம். இதில் யார் வந்து கப் அடிக்க போகிறாங்க அப்படின்ற மேட்சை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குற எல்லோரும் மறந்துடாமல் லைக்கை போட்டு பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா இல்லை. ஸோ அதனால் நம்ம அயர்லாந்து சூஸ் பண்ணி இதுவரை விளாண்டோம். இதுவரை விளாண்ட அத்தனை மேட்ச்லையும் நம்ம வின் பண்ணியாச்சு. ஸோ இதுதான் நமக்கான ஃபைனல் மேட்ச்சு. ரெண்டு நாக் அவுட்டிங் டீமிங்கில் நம்ம தான் ஃபஸ்ட்டில் இருக்கோம். இப்போ நமக்கு அகெயின்ஸ்டாக ஆட போகிறது நேபாள். ஏற்கனவே நம்ம கொஞ்சம் டஃப்பான வின்னு தான் எடுத்தோம் நேபாளுக்கு ஆப்போசிட்டில். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அவங்க நமக்கு ஆப்போசிட்டாகவே ஆட வந்துட்டாங்க. ஸோ பார்க்கலாம், இந்த மேட்சை நம்ம ஜெயிச்சு கப்பை வாங்குகிறோமா இல்லை தோற்றதுக்கு கப்பை அவங்களுக்கு கொடுக்குறோமாங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ டாஸ் போடுற செஷன் வந்தாச்சு. இதோ டாஸ் போட நேபாள் கேப்டன் போட்டிருக்காப்புல. நம்ம வழக்கம் போல் ஹெட்டு சூஸ் பண்ணியிருக்கோம். What ever, S, நல்ல வேளை ஜெயிச்சிட்டோம். அதனால் நம்ம பவுலிங் சூஸ் பண்ணி வச்சுருவோம். Because நம்ம சேசிங் ஆடும்போது தான் இதுவரை அதிகமாக ஜெயிச்சிருக்கோம். ஸோ அதனால் இந்த முறையும் சேசிங் தான் எடுத்திருக்கோம். பார்க்கலாம். ஆனாலும் நேபாளில் எல்லாருமே செமையாக ஆடுவாங்க பேட்டிங்கு. நமக்கு அயர்லாந்து வச்சு ஆடும்போது பேட்டிங் வந்து ரேஞ்சு ரொம்ப கம்மி தான், பவுலிங்கும் நம்ம கம்மி தான். இருந்தாலும் நம்மளுடைய கேம் பிளேனால் கொஞ்சம் கொஞ்சம் அயர்லாந்தை காப்பாற்றி கொண்டு வந்தோம். ஃபைனல் மேட்சுங்கும் போது என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ ப்ரூட்டல் அப்படின்ற பேட்ஸ்மேன் உள்ளே வந்திருக்காப்புல. டாக்ரல்ங்கிற நம்மளுடைய பவுலரை வச்சு முதல் பந்தை இதோ ஃபைனல் மேட்ச்சில் வீச போகிறோம். மொதல் பாலே ஒரு விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணால் சூப்பராக இருக்கும். கிழிஞ்சது. ஃபஸ்ட்டு பாலே 6 அடித்து விளாசிட்டார். ஒரு ஃபைனல் மேட்சுக்கான இன்டென்ட்டு ரொம்ப ரொம்ப தெளிவாகவே தெரியுது ப்ரோ. எக்ஸ்பெக்டே பண்ணலை, அசால்ட்டாக அடிக்கிறாங்க. ஓகே, ரெண்டாவது பாலாச்சும் ஓரளவு கண்ட்ரோல் பண்ணணும். கட்டை வச்சா நல்லாயிருக்கும். எஸ், கட்டை தான் வச்சுருக்காப்புல. ஆனாலும் கேப்பில் போயிருக்கு. இந்த முறை பவுண்ட்ரிங்க. அப்பாவி, 6 4ன்னு சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 2 ஓவர் மேட்ச் தான் இருந்தாலும் எவ்வளோ பரபரப்பாக இருக்குன்னா ஸ்கோரை டப்புன்னு கெயின் பண்ணிட்டாங்க ப்ரோ. நான் 2 ஓவருக்கே ஒரு 20 ரன் கொடுத்தா போதும்னு நினச்சேன். பட் 2 பால்லேயே 10 ரன் அடிச்சிட்டாப்புல. ஒரு குயிக் சிங்கிள் வேறு. சூப்பர் இன்டென்ட்டாக ஆட ஆரம்பிச்சிட்டாங்க டீம் நேபாள். பவுலிங் கொஞ்சம் புவராக போயிட்டுருக்கு. ஷேக் அப்படின்றவர் உள்ளே வந்திருக்காரு. முடிஞ்சாலும் கண்ட்ரோல் பண்ணணும். ஆனால் சுற்றிடுறாங்க. ரெண்டாவது ஓவரில் தான் கொஞ்சம் இழுத்து அடிப்பாங்க. இதில் பார்த்தா ஸ்டார்டிங்லேயே அடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. பரவாயில்ல, நல்ல ஃபீல்டிங். ஒரே ஒரு ரன்கள் மட்டும்தான் கிடைக்கும்.
பரவாயில்ல ப்ரோ, முடிஞ்ச அளவுக்கு இவங்களோட எஃபோர்ட் போடுறாங்க. பட் பார்க்கலாம். ஷார்ட்டாக போடுற பந்து என்ன ஆக போகுது. இழுத்து அடிச்சிருக்காப்புல, ஆனால் ஒரே ரன் தான், ஏன்னா ஃபீல்டர் இருக்காப்புல. கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். 6 4ன்னு போயிட்டு இருந்த இடத்துல சிங்கிள் போகிறது பரவாயில்ல தான். பட் இருந்தாலும் டாட் பாலாக கொண்டு போய் ஆகணும். ரன்ஸ் அதிகமாக ஸ்கோர் பண்ண விடக்கூடாது. அதுவும் ஃபஸ்ட்டு ஓவரில். செகண்ட் ஓவரில் கொஞ்சம் இழுத்து தான் அடிப்பாங்க. ஓகே, இன்னொரு டாட் பால். எஸ், டாட் பாலில் இன்னொரு ரன்னு கூடியிருக்குங்க. பட் பரவாயில்லை, மொதல் ஓவர் அப்படி இப்படின்னு போனால் கூட எப்படியோ சமாளித்து கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டாப்புல. ஓகே, ரெண்டாவது ஓவர். அயர்லாந்து டீமில் இருக்கிற ரெண்டே பவுலர் தான் உருப்படியான பவுலர். அதில் இவர் ஒருத்தர், லிட்டிலா, ஜான் லிட்டில், இவர் தான் போட போகிறாரு. லிட்டில் ஜான் மாதிரி இவர் ஜான் லிட்டில். ரெண்டாவது ஓவர் கண்டிப்பாக இழுத்து தான் அடிப்பானுங்க, கொஞ்சம் பார்த்து போடணும். பரவாயில்ல, கரெக்டாக போட்டிருக்காப்புல. ஒரு குயிக் சிங்கிள் மட்டும். மீண்டும் ப்ரூட்டல் வந்துட்டார் அட்டாக்குக்கு. ப்ரூட்டல் அட்டாக் பண்ண போகிறாருன்னு நினைக்கிறேன். சும்மாவே சுற்றுவாங்க. 4 பாலுக்கு 12 ரன்கள் அடிச்சிருக்காப்புல. ஒய்டில் போடப்பட்ட பந்து, ஆனால் ஆஃப் கட்டர் வச்சு உள்ளே இழுக்கிறோம். என்ன ஆக போகுதுன்னு தெரியவில்லை. தட்டியிருக்காரு. ஒரு குயிக் சிங்கிள். பரவாயில்ல, சிங்கிளாக அடித்தா கூட ஒரு 20 ஒரு ஆஹா 2 அழுத்துறானுங்க. மிஸ் ஆகிட்டு ப்ரோ. சார் ஸ்டம்ப் ஹிட் பண்ண ட்ரை பண்ணார் விக்கெட் கீப்பர், பட்டு மிஸ் ஆகிட்டு. பரவாயில்ல. ஓகே, இந்த பால் கண்டிப்பாக 6 தான் தூக்குவான்னு நினைக்கிறேன். எஸ், ஆனால் தட்டியிருக்காப்புல, கேப்பில் போயிருக்கு. பவுண்ட்ரியா? இல்லை, ஃபீல்டர் இருக்கார். ஒரு 2s மட்டும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். எஸ், பரவாயில்ல, நல்ல ஃபீல்டிங் ப்ரோ. முடிஞ்ச அளவுக்கு ரன்ஸை சேவ் பண்ணிட்டுருக்காங்க. ஜான் லிட்டில் ஓவர் சூப்பராக போயிட்டுருக்கு. அதே நேரத்தில் வீடியோ பார்க்குற எல்லோரும் லைக்கை போட்டு பாருங்கள். ஃபஸ்ட் பேட்டிங் கொஞ்சம் பெருசாக தான் அடிப்பாங்கன்னு நினச்சேன். பெரிய டோட்டல் அடித்தாலும் நம்ம டிஃபெண்ட் பண்ணி ஆடிடலாம். பட் இப்போ ஒரு டாட் பால். Super bro. 19 ரன்கள், இன்னும் ரெண்டே பால் தான் இருக்குது. 6 4க்கான வாய்ப்புகள் தான் அதிகம். எங்கிட்டு வீச போகிறாங்கன்னு தெரில. இன்ஸ்விங்கர் போடுறாரு. மீண்டும் ஒரு கட்டை, ஆனால் ஒரு குயிக் சிங்கிள் தான். 20 ரன்னு. ப்ரூட்டல் சேஞ்ச் ஆகிட்டார். ஷேக் கையில் தான் இப்போதைக்கு இருக்குது. கடைசி பந்து ஒரு 6 அடித்து 26 டார்கெட்டாக 27 டார்கெட்டாக வைப்பாங்களா என்னன்னு பார்க்கலாம்.
தூக்கியிருக்காப்புல, கையில் காய்ச்சி, அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. ஃபர்ஸ்ட் விக்கெட், அதுவும் கடைசி பந்தில் நேபாள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. 20 ரன்னுக்கு ஒரு விக்கெட்டு. 21 அடித்தா அயர்லாந்து இந்த மேட்சை ஜெயிப்பாங்க. இப்போயே உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் நம்ம இதை கொஞ்சம் ஈஸியாக ஜெயிக்க விட மாட்டோம். உருட்டி உருட்டி கொண்டு போய் தான் ஜெயிக்கணும். பார்க்கலாம். ஸ்டெர்லிங், டெக்டார் இவங்க தான் அப்புறம் இதுவரை நல்லா ஆடி இருக்காங்க. ஸோ ஸ்டெர்லிங்கை வச்சு ஃபஸ்ட்டு ஓவரே மேட்சை முடிக்க ட்ரை பண்ணுவோமான்னு யோசிக்கிறேன். 20 ரன்னு தான் ப்ரோ, அதனால் கண்டிப்பாக அடிச்சிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பால் கிழிஞ்சிச்சு. ஐயோ, 1 பவுன்ஸா? சூப்பர். ஃபஸ்ட்டு பாலே கொஞ்சம் காற்று இடைவெளியாக இருக்குது, பட் பரவாயில்ல. அடுத்த பால் வெளுத்து விட்டுடலாம். எஸ், சொன்ன மாதிரியே தூக்கியிருக்காப்புல. ஆனால் இந்த முறை பவுண்ட்ரி சிக்ஸே போகல, 6 தான் ட்ரை பண்ணேன். பரவாயில்ல பரவாயில்ல, எப்படியோ கப் அடித்து கொடுத்துட்டா போதும் ப்ரோ. அயர்லாந்தை வச்சு தான் நம்ம விளாண்டுட்ருக்கோம். நான் இந்தியாவுக்கு தான் கப் அடித்து கொடுக்கலான்னு பார்த்தேன். பட்டு அசோசியேட் ட்ராஃபிங்கிற இந்த ஒரு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா கிடையாது, இந்தியா டீம் இல்லை இதில். ஸோ அயர்லாந்தை சூஸ் பண்ணி நம்ம ஆடிக்கிட்டு இருக்கோம். ஓகே, ஃபீல்டர் சூப்பராக தடுத்துருக்காப்புல, ஒரு 2 அழுத்திட்டுருக்காங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ட்ராஃபி வாங்குற மாதிரி எந்த ஒரு மேட்சும் ப்ளே பண்ணதே இல்லை. சும்மா நார்மலாக ஒரு 2 ஓவர் மேட்ச்சு, 5 ஓவர் மேட்ச் வச்சு அப்படி தான் போட்டுட்ருந்தோம். ஸோ இன்றைக்கி ட்ராஃபி வாங்குறத பார்க்கணும் ப்ரோ, எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். அதுக்காக தான் மெயினாகவே இந்த கேம் பிளேவை நான் ஷூட் பண்ணி கண்டென்ட்டே போஸ்ட் பண்ணுறேன். சூப்பர், ஒரு பவுண்ட்ரியை தட்டி விட்டுருக்காப்புல. அருமை அருமை அருமை, சூப்பராக அடிச்சிருக்காப்புல. இன்னும் 2 பால் மட்டும் இருக்குது ப்ரோ. 2 பாலில் முடிச்சிடலான் இருக்கேன். Because எனக்கு அந்த ட்ராஃபி எப்படி கொடுப்பாங்க, அந்த அனிமேஷன்லாம் எப்படி இருக்க போகுது, அதை தான் பார்க்கணுன்ற ஆர்வமாக இருக்குது ப்ரோ. ஸோ ஃபாஸ்ட் பால் விளாசி இருக்கார், ஒரு பெரிய சிக்ஸுங்க, அவ்வளோதான். க்ரௌடுக்குள்ளே தூக்கி அடிச்சிருக்காரு. இன்னும் 5 ரன்கள் மட்டுமே தேவை. 5 அடித்தா டீம் அயர்லாந்து இந்த ட்ராஃபியை வின் பண்ணுவாங்க. ஸோ வின்னிங் ஷாட் அடிப்பாரா ஸ்டெர்லிங் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். லாஃப்டர் ஷாட்டு கிளிக் பண்ணியிருக்காங்க, தட்டியிருக்காரு. அதே மாதிரி ஒரு பெரிய சிக்ஸ் அடித்து ஃபினிஷ் பண்ணியிருக்காரு Stirling. Finally Ireland won the ட்ராஃபிங்க. வேற மாதிரி 10 விக்கெட் வித்தியாசத்தில் சூப்பராக ஆடி வெற்றிகரமாக ஒரே ஓவரில் மேட்சை முடிச்சிட்டாங்க. அவங்களோட பவுலிங்கே இன்னைக்கு கொஞ்சம் நல்லா தான் இருந்திருக்கு. ஏன்னா 20 ரன் தான் கொடுத்தாங்க. அற்புதமாக முடிச்சிட்டாருங்க. 22.
Super super. So trophy வாங்குற அந்த ஒரு மொமெண்ட்டத்துக்கு தான் வெயிட்டிங். பார்த்தீங்கன்னா man of the match Sterling தான் கொடுக்குறாங்க. 2.5 லட்ச ரூபாய் பரிசுத்தொகை. பரவாயில்ல ப்ரோ, சூப்பராக ஆடி இருக்கார். இந்த சீசன் ஃபுல்லாகவே சூப்பராக ஆடி கொடுத்தாரு. வச்சுட்டு கேட்குறாங்க, ஓகே நீங்கள் இந்தளவுக்கு ஆடினீங்கன்னா அதுக்கு காரணம் யார்? அதுக்கு காரணம் ராம் ப்ரோ தாங்க. அவருக்கு எல்லோரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணணும், இதுதான் என்னுடைய வேண்டுகோள் அப்படின்னு சொல்கிறாப்புல. சரி ஓகே, பார்த்துட்டு நீங்களும் மறந்துடாமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் மக்களை. ஸோ அயர்லாண்டுக்கிட்ட ஏதோ கப்பை கொடுக்க போகிறாங்க ப்ரோ. இந்த கப்பு தான் அது போடுங்க. ஃபஸ்ட்டு ட்ராஃபி வாங்குகிறோம் வேற மாதிரி. ஆனால் அயர்லாண்டுக்கு வாங்கி கொடுத்துருக்கோம், பரவாயில்லை. செமங்க. ஒரு வேட்டு கீட்டு போட்டால் நல்லாயிருக்கும். போடு, வர்றா மாதிரி வர்றா மாதிரி ஜம்முன்னு இருக்கேங்க. சார் இந்தியாவுக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுத்துருந்தோன்னா புல்லரிச்சு போயிருக்கோம். பட் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விளாண்டு ஒரு டீமுக்கு ட்ராஃபி வாங்கி கொடுத்துருக்கோம். உண்மையிலே பெருமையாக இருக்குது ப்ரோ. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரியான வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then signing out by 90s Kid Ramesh. Tata மக்களை, டாடா டாடா டாட்டா.